லா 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 லா. லா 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 லா. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் இரவில் என்றும் இல்லை தேய்பிறை. ஒரு சேவல் தான் அடை காக்குது, இந்த அதிசயம் பாருங்கள். அண்ணனை வாழ்த்துங்கள், எங்கள் அண்ணனை வாழ்த்துங்கள். வாழ்த்துரை ஆரம்பிச்சிடலாம். முதலாவதாக வாழ்த்துரை வழங்க இருக்கிறார் திருமதி சகோதரி திருமதி கற்பகச்செல்வி அவர்கள். அவர் கவிதையை படித்துவிட்டு வாழ்த்துரையும் வழங்குவார்.
Thirumathi Karpaga Selvi. She is one of the two poetesses. The other is Srimati Umachi. Together they have beautifully penned two poems so far in English.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. P. Murugesan sir, oh dear flower of our garden of traffic, the second one who retires on superannuation. Often when you think you are at the end of something, you are at the beginning of something else. A matured man with full-fledged in all aspects of life, embark in the ship of Chennai Port Trust, being a unique person and a rocking star of Sri Ramakrishnan's batch, your updated and acquainted knowledge always inspires us. You are a super guide of OP division staff, extraordinary sculptor in carving the files and a decorator of scale of rates. Like an ant, you are a good planner. Yes, we have seen in conducting Safety Week celebration. Your 27 years of successful journey in CHPT with punctuality, perfection, self-confidence and determination motivates us to move on further in this garden. A noble man who is going to disembark from CHPA will enliven the hearts of bees of Operation Division forever. May the Almighty show His blessings on this special person. All the flowers of the garden wish you a healthy, wealthy and happy retirement. Enjoy your retired life, sir. ஒரு ரெண்டே ரெண்டு வரி மட்டும் சொல்லிடுறேன். அவர் என் கூட நான் 5 இயர்ஸ் லாஸ்ட் எனக்கு அழுக வருது. லாஸ்ட் 5 இயர்ஸ் நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். தெரில, அவர் வந்து என்ன சொல்றது, அவர் ஒரு பங்க்சுவாலிட்டி, ஒரு நாள் கூட லேட்டா வர மாட்டார், ஒரு நாள் கூட லேட்டா வர மாட்டார். அது அவங்க குடும்பத்தாருக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். அவர் வந்து ஒரு நாள் கூட லேட்டா வர மாட்டாரு. ஃபர்கட்டு பஞ்சோ, ஃபர்கட்டு பிரிங்கோ, கண்டனேஷனும் எதுவுமே கொடுத்தது இல்லை. அவரோட பாத்தீங்கன்னா அந்த அட்டண்டன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் அவரோடது. அதே போல ஒர்க்கிங் ஸ்டைலும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு தான், எல்லா ப்ரூஃபும் வச்சுட்டு தான் ஒரு ஃபைலையே மூவ் பண்ணுவாரு அவரு. சூப்பரா. நான் எங்களுக்கு ரொம்ப நல்ல, நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம் அவரை. அப்புறம் வந்து இதுல இது வந்து முன்னாடிலாம் வந்து பேரண்ட்ஸ் வருவாங்க, that is aged parents வந்து தன் பையனை வந்து பார்ப்பாங்க. முதல்ல ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடியும் அவங்க வந்து வழி அனுப்புவாங்க. பின்னாடி ரிட்டையர்மெண்ட் போது வழி அனுப்புவாங்க. ஜோதி சாரோட அவங்க அம்மா வந்திருந்தாங்க, அப்புறம் செல்லபதி சாரோட அம்மாலாம் வந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவரோட கிராண்ட் சன் வந்திருக்காங்க. அது 6வது 6 that is பெரிய சன், that is 6th standard படிக்கிற சன் வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தன் தாத்தா மாதிரி அவரும் வந்து அவரோட இதை ஃபாலோ பண்ணணும், எல்லாரோட இதையும் ஃபாலோ பண்ணணும்னு நாங்க வந்து கேட்டுக்கணும். ஹாய், ஹலோ, ஹாய், பண்ணுவீங்களா?
பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? செய்வீங்களா? Very good, very good.
இது அவருக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அது அவருக்கு. அப்புறம் அவங்க ஒய்ஃப் தான் ரொம்ப சூப்பர். அவருக்கு வந்து எல்லாத்துலயுமே ஒரு பர்ஃபெக்ட். சாப்பாடு எல்லாம் கூட அவ்வளவு கரெக்டா சாப்பிடுவாரு, எந்த ஒரு இதுவும் இல்லை, நடந்துதான் போவாரு. நடந்து அம்பத்தூர்னா இது ட்ரெயின் தான் பிடிப்பாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப அவருக்கு வந்து நாங்க கத்துக்க வேண்டிய பாடம். அப்புறம் அனிதா கிச்சன்ஸ் ரொம்ப சூப்பர். அவங்க களி பண்ணி தருவாங்க அவங்க, ஐயோ சூப்பரா இருக்கும். களியில களி தான் அவருக்கு, களியும் கீரை கூட்டு இருக்கும், இல்லாட்டி தொகையல் வந்து பிரண்டை தொகையல், இந்த மாதிரி எல்லா தொகையிலும் பண்ணி தருவாங்க. சூப்பரா இருக்கும். நாங்க டிப்ஸ் கேட்போம், அவங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கல அவங்க. ரொம்ப நல்லா இருக்கும் தொகையல். அந்த வீட்டு சாப்பாடு தான் மோஸ்ட்லி சாப்பிடுவாரு. அதனால அந்த மாதிரி நிஜமாவே வந்து ஒரு நல்ல ஆத்மா. Thank you.
நன்றி, நன்றி. அவங்க உணவு மட்டும் நல்லா சமைக்க மாட்டாங்க. அண்ணன் வந்து நம்மளை விட கொஞ்சம் அழகு அதிகமா இருக்காரு. அது காரணம் என்ன தெரியுங்களா? அண்ணியார் வந்து அழகு கலை நிபுணர். What a wonderful poem and emotional speech. Thank you very much Srimathi Karpagaselvi.